தமிழன் என்ற ஒரே ஒற்றை உணர்வோடு இணைந்திருக்கிற தமிழ் வம்சத்திற்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் பினாங் என்பது தமிழகத்தோடு ஒட்டி பிணைந்தது எங்களுடைய கொங்கு மண்டல பகுதிகளிலே மலேசியா என்றே கிராமங்களிலே யாருக்குமே தெரியாது மலேசியாவிலிருந்து கோலாலம்பூரிலிருந்து யாராவது வந்தால் கூட இருந்து வந்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள் அப்படி பினாங்குக்கு அவ்வளவு முக்கியத்துவம் உண்டு ஆதியிலே ஆரம்பத்திலே தமிழர்களை வரவேற்று இங்கு வேலை கொடுத்த பகுதி இந்த பினாங்கு பகுதி அன்றைக்கு வேலைக்காக பிழைப்புக்காக வந்தவர்கள் இந்த மலேசிய நாட்டை முன்னேற்றுவதிலே பெரும்பங்கு வகித்திருக்கிறார்கள் என்பதை நாம் சொல்லுவதல்ல முதலமைச்சர் சொல்லுகிறார் துணை முதலமைச்சர் சொல்லுகிறார் மலேசியாவினுடைய அமைச்சர்கள் சொல்லுகிறார்கள் அதை கேட்கும் பொழுது நமக்கு பெருமையாக இருக்கிறது ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து அண்ணன் ஜிவி அவர்கள் இங்கே வந்தேன் என்று சொன்னார் இன்றைக்கு பிலாங்கை பார்த்தாலே வித்தியாசமாக இருக்கிறது அடையாளம் தெரியவில்லை என்று சொன்னார் அப்படிப்பட்ட வளர்ச்சிக்கு காரணமானவர்கள் தமிழர்கள் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு நாம் எடுத்துக்கொள்ள முடியும் அப்படி முழு மலேசியாவையும் வளர்த்தக்கூடிய அந்த சிறப்பான விஷயத்தை நாம் செய்திருக்கிறோம் என்று சொன்னால் அன்றைக்கு ஆங்கிலேயர்கள் இங்கு அதிகமாக தமிழர்களை அழைத்து வந்தார்கள் என்று சொன்னால் என்ன காரணம் அவர்களுக்கு இருந்த புரிதல் தான் தமிழன் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பார்ப்பான் எந்த இடத்திலும் நேரங்காலம் பார்க்காமல் வேலை பார்க்கக்கூடியவன் அப்படி வேலை பார்த்து அவன் பிழைப்பதற்காக வந்தவன் இந்த நாட்டை முன்னேற்றி இருக்கிறான் என்பதுதான் உண்மை அப்ப ஆங்கிலேயர்கள் போட்ட கணக்கு சரியாக நடந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது இந்த இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்திலே இரண்டு மூன்று விஷயங்கள் நமக்கு தேவை அதைத்தான் சொல்லகுமார் அவர்கள் இன்றைக்கு செய்திருக்கின்றார் அவருடைய அந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுதும் பத்தாண்டுகளுக்கு முன்னால் முதல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டவன் என்கிற முறையிலே எனக்கு அவ்வளவு பெருமையாக இருக்கிறது இன்றைக்கு தமிழகத்தை தாண்டி கடலை தாண்டி இன்றைக்கு மலேசியாவிலே பினாங்கிலே வந்து இந்த நிகழ்ச்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார் இதுவெல்லாம் இன்றைக்கு நமக்கு பெருமை சேர்ப்பது மட்டுமல்ல நம்ம எல்லாம் ஒருங்கிணைக்க கூடியது அவர் நினைப்பது என்னவென்று சொன்னால் தொடர்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று நினைக்கிறார் அந்த தொடர்புகள் ஏற்படுத்தினால்தான் தமிழன் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற முடியும் அந்த தொடர்புகளை ஏற்படுத்துகின்ற முயற்சி தான் இந்த முயற்சி பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இருக்கிறது நாளைக்கு பிசினஸ் மீட் இருக்கிறது இப்படி முழுமையாக இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார் இன்றைக்கு நாம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் தொடர்புகளின் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் தனிப்பட்ட குடும்பத்திற்கு நமக்கு ஆங்காங்கே பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் அதை தாண்டி அவரவர் இருக்கிற மண்ணிலே அரசியலிலே கண்டிப்பாக இளைஞர்கள் முன்வர வேண்டும் இளைஞர்கள் அந்தந்த பகுதியிலே அரசியலுக்கு வர வேண்டும் பொருளாதாரமும் இந்த அரசியலும் தான் நம்முடைய அழுத்த தலைமுறையை வாழ வைக்கும் அதை யோசித்து பார்க்க வேண்டும் நாம் மட்டும் வாழ்ந்துவிட்டு சென்று விடக்கூடாது கூடாது அவ்வளவு சுயநலமாக இருந்து விடக்கூடாது அப்படி அடுத்த தலைமுறையை வாழ வைக்க வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரம் தேவைப்படுகிறது அதே சமயத்திலே அரசியலும் தேவைப்படுகிறது உலகத்திலே பல நாடுகளிலே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அமைச்சர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் மூலமாகத்தான் பல்வேறு காரியங்களை நம்முடைய தமிழர்களுக்கு நம்மால் செய்ய முடிகிறது அப்ப அந்த அரசியல் எவ்வளவு தேவை என்பதை நாம் இன்றைக்கு உணர்ந்திருக்கின்றோம் அதை ஒரு சேர கொண்டு வந்து மக்களிடையே அந்த உணர்வை தூண்ட வேண்டும் அந்த நம்பிக்கையை விதைக்க வேண்டும் என்று மாநாட்டை எவ்வளவு கஷ்டம் என்று எனக்கு தெரியும் இதை ஒருங்கிணைத்து நடத்துவது என்பது தெரியும் நாங்களும் ஒரு மாநாட்டை நடத்தினோம் கோலாலம்பூரிலே உலக கொங்கு தமிழர்கள் மாநாட்டை நடத்தினோம் அன்றைக்கு பெரிய ஸ்டேடியத்தில் ஒரு பனிரெண்டாயிரம் பேர் அந்த மாநாட்டிலே அன்றைக்கு கலந்து ஒரு நாள் மாநாடு அன்றைக்கு கலந்து கொண்டார்கள் அன்றைக்கு சிறப்பு விருந்தினராக அன்றைய பிரதமர் அன்றைய பிரதமர் மரியாதைக்குரிய நசீப் அவர்கள் எங்களுடைய சிறப்பு விருந்தினராக அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டார் ஆனால் எனக்கு ஒரு நாளே ஒரு இருபது நாட்கள் இங்கிருந்து அந்த மாநாட்டை ஒருங்கிணைத்தேன் எவ்வளவு சிரமம் நம்முடைய மண்ணிலே செய்வதே சிரமம் அப்ப வேற மண்ணிலே வந்து தத்தோஸ்ரீ சுந்தர் போன்றவர்கள் இன்றைக்கு கையில் எடுத்துக்கொண்டு இதை செய்த காரணத்தினால் இவ்வளவு சிறப்பாக இதை செய்ய முடிந்திருக்கிறது அதனால இந்த மாநாடு என்பது கண்டிப்பாக ஒரு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது அது தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்னவென்று சொன்னால் இந்த பத்தாண்டுகளில் எத்தனை செல்வகுமார்கள் உருவாகி இருக்கிறார்கள் எத்தனை செல்வகுமார் இங்கே உருவாகி இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும் இல்லை பெரிய சேலஞ்ச் என்னவென்று சொன்னால் நாம் இவ்வளவு மாநாடு போடுகிறோம் இவ்வளவு பேசுகிறோம் அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்வது அடுத்த தலைமுறைக்கு இது போகுமா அடுத்த தலைமுறை இளைஞர்களை அவர்களை அமர வைத்து இதையெல்லாம் கேட்க வைக்க முடியுமா என்று அந்த இல்லாமல் இல்லை அதை நாம் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தார் போல இளைஞர்களை அதிகமாக ஈடுபடுத்தி ஆக வேண்டும் தமிழ்நாட்டுக்கும் வெளிநாடுகளுக்கும் உள்ள தொடர்பு மூலமாக பல்வேறு பொருளாதார மாற்றங்கள் பொருளாதார முன்னேற்றங்கள் தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கிறது ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் கோயம்புத்தூரில் கேஎம்சிஹெச் மருத்துவமனை இருக்கிறது தமிழர்கள் ஒன்று சேர்ந்து முதலீடு செய்து அந்த மருத்துவமனையை கோயம்புத்தூரில் உருவாவதற்கு காரணமாக இருந்தார்கள் இன்றைக்கு கோயம்புத்தூரில் நம்பர் ஒன் மருத்துவமனை என்று சொன்னால் அதே போல அண்ணன் பிஜேபி அவர்கள் அண்ணன் பிஜேபி சென்னையிலே கோயம்புத்தூரில் தரணி சுகர்ஸ் இதுவெல்லாம் அமெரிக்க வாழ் தமிழர்கள் ஒன்று சேர்ந்து முதலீடு செய்து ஒரு பெரிய முதலீட்டை போட்டு அங்கே ஆரம்பித்திருக்கிறார்கள்